Hi hello viewers, welcome back to Pallav vlog. After a long time, அதுவும் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறது நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம Lakshmi boutique Chennai expo போட்டிருந்தாங்க. அதுவும் எங்கள் ஊர் பல்லாவரத்தில் வீட்டு இல்லாமல் உடனே கிளம்பி போயிட்டாங்க. எங்கே எப்போ அப்படின்னு தானே கேட்குறீங்க. நம்ம chennai pallavaram radial ரோட்டில் இருக்கிற இரநூறு அடி ரோடுன்னு சொல்லுவாங்க, அருள்முருகன் டவர்ஸில் தாங்க. Fourteen fifteen sixteen three days மட்டும் தாங்க. அங்கே போனால் நல்லா நல்ல லேட்டஸ்ட்டான கலெக்ஷனு, ட்ரெண்டிங் கலெக்ஷன் இப்படிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. அவங்களும் மக்களோட மக்களாக இன்ட்ராக்ட் பண்ணுது, கஸ்டமர்கிட்ட பேசுது, அவங்க கூட ஃபோட்டோஸ் எடுத்துக்குது.
வாஷ் பண்ணுவோம் maximum up to the extent.
இப்படி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க.
But இன்னும் நாளைக்கு வச்சிருக்கோம் வேற வேற டைப்.
என்னென்ன கலெக்ஷன் இருக்குது, மேக்ஸிமம் ப்ரைஸோட கூட நான் போட்டிருக்கிறேங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்களா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்களோட வீடியோஸ்லையும் ரிவ்யூஸ்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய நெகட்டிவ் கமெண்ட் தாங்க. சரியாக டெலிவரி இல்லை, குவாலிட்டி நல்லா இல்லை, இப்படின்லாம் சொல்லிட்டு எக்கச்சக்க நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் இருக்குதுங்க.
பிளேஸ் பண்ணிட்டு
அப்படி இருக்கும்போது எப்படிங்க இவ்வளோ கூட்டம், மக்கள் கூட்டம், அதுவும் ஒருத்தரெல்லாம் சிங்கிள் பீஸ்லாம் இல்லைங்க, கொத்து கொத்தா சும்மா அள்ளிட்டு போகிறாங்க.
ஒன்று பண்ணு, லேட் லேட் அனுப்பி வச்சிரு.
அப்போ இந்த நெகட்டிவ் கமெண்ட்லாம் கரெக்டாக தப்பான்னு நீங்கள் தாங்க உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லணும்.
பாயிண்ட் தள்ளி போடும், ரொம்ப கஷ்டம். Peach colour, peach colour, okay ma'am. Purple அதான் எடுக்கிறாங்க, எடுக்கிறாங்க விஷயம். ஏ கீழே பர்பிள் இருக்கா பாரு மேம். அதுல என்ன கலர் கேட்டீங்க? என்னாச்சு என்னாச்சு மேம்? பியூமெக்ஸ் ஒரு ஏ அது கூட நான் தான் மேம். கீழே வச்சுட்டு எடுத்து போயிட்டாங்க, எனக்கு கேட்காதீங்க, எடுத்து போயிடுங்க. Okay, this purple, purple checking அந்த Suguni cotton without blouse, without blouse Suguni cotton. Nayanthara inspired check fabric. இது வந்து இ- இங்க இருந்து எடுத்துட்டு போக மாட்டாங்க, ஏ டுவெண்ட்டி ஃபைவ் வச்சிருவாங்க. ஓகே, ஏன்னா இது கிளம்சி ஆயிடும்ல, அதனால. ஸோ இது ஆ இந்த கலர் சூப்பர் ஹிட். இதே ஆ வேற பேட்டர்ன். இந்த கலர்ல நான் ஒரு பேட்டர்ன் பிரிண்ட் ஸ்ப்ரே பண்ணிருப்பேன், அதுல கொஞ்சம் கொஞ்சம் சிமிலர் கூட்டம், but this is mega hit, mega hit saree. So this one. அப்புறம் இது கேட்டீங்கல்ல, பிரீமியம் குவாலிட்டி சில்க், அங்க வச்சு இதெல்லாம் இங்க போடாதாங்க.
No, lavender with mustard. இந்த பாருங்க, நான் சொல்றேன் கேளுங்க. இந்த சாரி இன்னைக்கு வேணாம் சொல்லிட்டு போகாதீங்க. மண்டே மார்னிங் நாங்க ரிலீஸ் பண்ற வீடியோ இந்த சாரி தான் நான் ட்ரேப் பண்ணிருக்கேன். ஆஹா, நான் கட்டியிருந்தீங்க, அழகா தெரியுது அப்படின்னு சொல்லாதீங்க. நிஜமா கட்டினா அழகா இருக்கும். Trust me. Monday இந்த சாரி தான் லான்ச் பண்றோம். மண்டே ஆல்ரெடி வீடியோலாம் பண்ணிட்டேன். Monday launch after expo. Okay, கச்சிச்சா கேட்ட சாரி சிரிப்பை பாரு, அழியுது. ஆ, கிடைச்ச சாரி முடிஞ்சா சிரிக்கிறாங்க. மேம், இந்த good colour, good colour, lavender with mustard is really good colour. Monday இந்த சாரி தான் ஆன்லைன்ல லான்ச் பண்றோம்.
மேம் தெரிய மாட்டேங்கிறாங்களா? வா முன்னால வா, மேம் தெரிவாங்க.
ஓகே, பிரிஞ்சால் கலர் இது கன்ஃபியூஸ் ஆகாத போ.
என்ன மேமோட ஃபேனா நீ? மேம் தெரிய மாட்டாங்களா? மேம்
மேம், நேற்று லெனின்ல கொஞ்சம் பேர் வந்து ஒயிட் கட்ட மாட்டோம் நாங்க, we need colours சொன்னாங்களா? இப்போ வந்து பிங்க், பீச், ப்ளூ,
தெரியுறாங்களா மேமு?
பீச். நேற்று வந்து ஒயிட் போட்டோம். Pink, peach, black. A twenty five கவுண்ட்ல இருக்கும். ஓகே, பாப்பா பிளாக்கா? Which one? அவங்க எடுத்தாங்க அந்த. ஓகே, ஏ பிளாக், பிளாக். நோ நோ, அந்த பேட்டர்ன்ல பிளாக். கீழே பாரு, கீழே பாரு. Which purple? Chennai மக்களே, ஐயோ பசிக்குது. சென்னை மக்களே, நான் சொல்றது கேளுங்க ப்ளீஸ். கலைச்சு போடாதீங்க ப்ளீஸ், கலைச்சு போடாதீங்க. சாரி பார்த்துட்டு சரி, த்ரீ டேஸ் வரும்ல, ஃபோர் டேஸ் நாங்க பண்ணணுமா? கோயம்புத்தூருக்கு ஃபோர் டேஸ் போறோம். அகைன் த்ரீ டேஸ் தானே எல்லா ஊரும் பண்ணுவோம், ஃபோர் டேஸ் போறோம். ஏன்னா கரெக்டா இருந்தா நாங்க ஃபோர் டேஸ் வருவோம். நைட் வந்து ஸ்டாஃப்ஸை வந்து கேட்போம். சூப்பர் சென்னை சொல்லிட்டாங்கன்னா four days, five days. Ma'am ma'am இருங்க, வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க இருங்க. ஸோ ஆமா, இப்போ வந்து லெனின் சாரீஸ் கம்மி. இப்போ இதுல இந்த கலர்ஸ் கேட்டீங்களா? பாருங்க, நம்புங்க, ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னை ஒருத்தங்க திட்டிட்டே போயிட்டாங்க. செவன் டேஸ்ல நிஜமா டெலிவரி கொடுத்துறேன். நான் ட்ரேப் பண்ணிருப்பேன். நியூ ஆர்டர் வெப்சைட்ல இருக்கும், செக் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. ஆல் அதர் ப்ராமிஸ், ப்ராமிஸ், சத்தியமா கேட்குறாங்க அவங்க நிஜமாவான்னு. நிஜமா stock daily two days once வருது. Yeah, two days once stock. Two hundred pieces நேத்தே சொல்றோம். நேற்று டு இன்னைக்கு வரைக்கும் ஃபைவ் ஹண்ட்ரட் பீசஸ் எடுத்துக்கான என் தம்பி சொல்றான். ஃபைவ் ஹண்ட்ரட் அங்கே வச்சா எவ்வளோ பிரச்சனை வருது தெரியுமா? பின்னாடி வரவங்க என்னை திட்டுறாங்க, பசங்கெல்லாம் என்கிட்ட அனுப்பிச்சிடுறாங்க. ஏய் என்ன சரவண சார் அனுப்பிச்சு விடுறீங்க? ஹண்ட்ரட் ஹண்ட்ரடா ரீஸ்டாக் பண்றோம். முடி.
நம்ம தளபதி விஜய் சொல்கிற மாதிரி நமக்கு நாம தாங்க அழகு. அதனால் நானும் அவங்க கூட நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு வெளியே அட்மாஸ்ஃபியரும் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு நானே செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தேங்க. கலெக்ஷன் எடுக்கிறோமோ இல்லையோ, இதை மாதிரி இடத்துக்குலாம் போயிட்டு நம்ம என்டர்டெயின் பண்ணுறதே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தானேங்க. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே எண்டுக்கும் வந்தாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.